Tamilnadu pothumedai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக அகில இந்திய வங்கி கூட் முன்னாள் அதிகாரிகளுடைய வங்கி கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் மற்றும் மக்கள் பொது இயக்கங்களுடைய நிர்வாகியுமான தாமஸ் பிராங்கோ அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், சிஎஸ்டிஎஸ் லோக் நிதி நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு. அந்த முடிவுகள் படி கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது சதவிகித இந்துக்கள், எண்பது சதவீத இந்துக்களுடைய வாக்குகளை எப்படியாவது கவர்ந்துடணும் அப்படின்னு மோடி வந்து ஒரு சபதம் போட்டிருக்கிற இந்த நேரத்துல எழுபத்தொன்பது சதவிகித மக்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்தியா இந்து நாடாக கிடையாது, அது வந்து ஒரு புளூரலிஸ்டிக் சொசைட்டி, அது வந்து பல மதத்தினருக்கும் சொந்தமான நாடு அப்படிங்கிற மன விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் விலைவாசி உயர்வு அப்புறம் வேலையின்மை அப்படிங்கிற இரண்டு விஷயம்தான் முக்கியமான முடிவுகள் எடுக்க போ மக்களை எடுக்க வைக்கும். ஐம்பது சதவீத மக்கள் அதை வச்சுதான் எடுப்பாங்கன்ற கருத்து கணிப்புகளையும் விட்டுருக்கிறாங்க. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க தோழர்?
நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நண்பகல் வணக்கங்கள். ஒன்று, இந்த மாதிரி நடத்தக்கூடிய கருத்து கணிப்புகள் எப்பவுமே முழுமையாக சரியாக வரும்னு நம்ப முடியாது. அதே நேரத்துல இந்த சிஎஸ்டிஎஸ் லோக்நிதி சர்வே, பழைய காலத்துல உள்ள சர்வே பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு நிறுவனங்கள்ல அது ஒரு முக்கியமான நிறுவனம். ஓரளவுக்கு சரியாக அவங்க பயன்படுத்தக்கூடிய இந்த சாம்பிள் அனாலிசிஸ் எப்படி சர்வே பண்றவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்கன்றதுக்கெல்லாம் அவங்க ஒரு சரியான அணுகுமுறையை வச்சிருக்கிறாங்க. அதனால ஓரளவுக்கு சரியாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்தவரையில குறிப்பாக இந்த ஆட்சியில் இருப்பவர்கள் நமது நாட்டை ஒரு மதச்சார்பற்ற நாடு என்ற நிலையிலிருந்து மாற்றி ஒரு இந்து ராஷ்டிரமாக அறிவிப்பது என்பதை அவங்க மறைமுகமாக மட்டும் இல்லை, நேரடியாகவும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த நாட்டினுடைய மக்களில் பெரும்பகுதி எழுபத்தி ஒன்பது சதவீதம்ன்றது ஒரு பெரிய சதவீதம். அவங்க வந்து இல்லை, இந்த நாடு வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம் என்பதை தெரியப்படுத்திருக்கிறது ரொம்ப வரவேற்க தகுந்ததாக இருக்கிறது. அதுல கொஞ்சம் கூட ஆழமா போய் பார்த்தீங்கன்னு சொன்னா எண்பத்தி மூன்று சதவீதம் இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் எழுபத்தி எண்பத்தி மூணு சதவீதம் பேர் இந்த கருத்தை ஆதரிக்கிறார்கள், இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருக்கணும் அப்படின்றது.
ம்
நமக்கு வரலாறு தெரிந்தவங்களுக்கு தெரியும், இந்தியா இரண்டாக பிரிந்து பாகிஸ்தான் உருவான போது அது ஒரு மதச்சார்புள்ள நாடாக மாறியது. அப்போ நம்ம நாட்டில் இருந்த அன்றைய தேசிய தலைவர்கள் எல்லாரும் நிறைய விவாதித்து கருத்துக்கள் கேட்டு இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை தான் இந்தியாவினுடைய ஒரு சிறப்பு அம்சம், அதனால அந்த பன்முகத்தன்மை மாறிடக்கூடாது.
ம்
அப்பவே வந்து பார்சியல்கள் இருந்தாங்க, சீக்கியர்கள் இருக்கிறாங்க. இந்த நாடு வந்து ஒரு புத்த மதத்தை தோற்றுவித்த நாடு, ஜைன மதத்தை தோற்றுவித்த நாடு. பதிமூணு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, ஒரு ரெண்டு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் இணைத்த பல்வேறு கலாச்சாரங்கள், மொழிகள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் கொண்ட ஒரு நாடு என்பதுதான் நம்மளுடைய சிறப்பு தன்மை. அதனால இது ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பதை குறிப்பாக அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை அம்சமாக அவங்க எழுதி வச்சிருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமானது. அதை மாத்துறது என்பது ஒரு நாடை வந்து பின்னடைவுக்குத்தான் போய் கொண்டு விடும். அதனால வந்து இந்த மா நாட்டுக்குள்ள கலவரங்கள் நடக்கும். நமக்கு நம்ம பார்க்கிறோம், எங்கெல்லாம் மதத்தின் பெயரால் இனத்தின் பெயரால் மக்களை பிரித்தாளும் முயற்சி நடக்குதோ அங்கெல்லாம் வந்து கலவரங்கள், அதுல பாதிக்கப்படக்கூடிய சாதாரண மக்கள், ஆட்சியில் இருப்பவர்கள் என்னைக்குமே பாதிக்கப்பட போறதில்லை.
ம்.
அப்போ அந்த ஒரு வரலாற்று அம்சத்தோட பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம இளைஞர்கள், இளம்பெண்கள், பெரும்பகுதி இந்தியர்கள் வந்து இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பதை விரும்புகிறோம்னு சொல்லியிருக்கிறது ரொம்ப வரவேற்புக்கு தகுந்த அம்சமாக பார்க்க முடியும். ரெண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி என்ன தேர்தல்ல முக்கியமான பிரச்சனைகளாக பார்க்க போகிறோம் அப்படின்னு போகும்போது ராமர் கோவில் கட்டுறதா இல்ல இந்தியாவினுடைய இந்துத்துவத்தை வச்சு அடிப்படையா மக்கள் ஓட்டு போடுவாங்களா அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக மக்கள் விலைவாசி உயர்வை நாங்க கவலையோட பார்க்கிறோம், வேலையில்லா திண்டாட்டத்தை கவலையோட பார்க்கிறோம்ன்றத மக்கள் தெரிவித்திருக்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியமானது.
ம். ஹிந்துத்துவ.
அப்போ அவங்க ஓட்டு போடும்போது அதன் அடிப்படையில தான் நிச்சயமாக முடிவெடுக்க போகிறார்கள்.
ம்.
விலைவாசி உயர்வு நம்ம இப்போ கேஸ் விலை உயர்வுல பார்க்கிறோம், பெட்ரோல் விலை உயர்வுல பார்க்கிறோம், டீசல் விலை உயர்வுல பார்க்கிறோம். அத்தியாவசிய பொருட்கள் பருப்பு, அரிசி, கோதுமை ரேஷன் கடையில கிடைக்கிறத தவிர, இது இப்போ நம்ம தமிழ்நாட்டுல தான் இருபது கிலோ ரேஷன் அரிசி கிடைக்குது, வட மாநிலங்கள்ல அஞ்சு கிலோ தான். அப்போ அதுக்கு மேல வெளியில இருந்தா வாங்கணும். அப்ப அந்த வடநாட்டு வளர்நாட்டு மக்கள் ஓட்டு போடுமாறதுக்கு முன்னால் அதை யோசிப்பாங்கல்ல. விலைவாசி இந்த அளவு உயர்ந்து இருக்கிறது, கல்வியின் செலவு கூடியிருக்கிறது, சுகாதார செலவு கூடியிருக்கிறது, அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே விலை கூடியிருக்கு.
ம்.
அதுக்கெல்லாம் போட்ட ஜிஎஸ்டினால ஒவ்வொரு சாதாரண மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை இன்னைக்கு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கிறார்கள்ன்றதே நம்ம பொதுவா நம்ம வந்து வட மாநிலங்கள்ல இதெல்லாம் பற்றி பார்க்கறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. அது உண்மை அல்ல. வட மாநிலத்தில் உள்ளவங்க அரசியல் ரீதியாக நல்ல விழிப்புணர்வு பெற்றவர்கள்.
ம்.
அதுதான் இந்த தேர்தலையும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி வேலையில்லா திண்டாட்டம், நீங்க எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் இப்போ சமீபத்துல இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் வெளியிட்ட இந்தியா லேபர் ரிப்போர்ட் அந்த அறிக்கையில பாத்தீங்கன்னு சொன்னா படிக்க படிக்க உங்களுக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போகுது.
இது படிக்காம இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைக்குது, படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கல, இல்ல தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கலன்றத அவங்க ரொம்ப புள்ளி விவரங்களோடு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்போ இளைஞர்கள் இளம்பெண் தான் நம்ம நாட்டினுடைய எதிர்காலம் அப்படின்றத சொல்றோம். நம்ம வந்து சமீப காலத்துல என்ன சொல்லிட்டு இருந்தோம்னு சொன்னா, டெமோகிராபிக் அட்வான்டேஜ், நம்மளுடைய மொத்த மக்கள் தொகையில இளைஞர்கள் இளம்பெண்களுடைய எண்ணிக்கை கூடுதல் இருக்கிறது என்பதை ரொம்ப சாதகமாக பயன்படுத்த முடியும் அப்படின்றத சொல்லிட்டு இருந்தோம்.
ம்.
ஆனா அவங்களுக்கு வேலையே இல்லைன்னும் போது அரசாங்கத்துல வேலை இல்லை, பொதுத்துறையில வேலை இல்லை, இடஒதுக்கீடு பின்பற்றப்படவில்லை. அப்போ வேற வழி இல்லாம நம்ம கண்கூடாக சென்னையில பாக்குறோம், ஸ்விகி ஸ்விக்கி டன்சோ, ஜொமேட்டோ, அர்பன் கிளாப் இப்படின்னு ஒவ்வொன்றுலையும் வேலை செய்ய வரக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா என்ஜினியரிங் முடிச்சவங்க, போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சவங்க, லா முடிச்சவங்க, இப்படியெல்லாம் கூட வந்து வேலை செய்யறத கண்கூடாக பார்க்கிறோம். அப்போ அந்த வேலையில்லா திண்டாட்டம் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இந்தியா முழுவதும் உருவெடுத்திருக்கிறது. மக்கள் அதை சீரியஸா பாக்குறாங்கன்றது இந்த சர்வேல இருந்து தெரியுது. அது வந்து தேர்தலில் மாற்றங்களை கொண்டு வரும் என்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது.
கண்டிப்பா தோழர். இப்போ ரெண்டாயிரத்தி பதினான்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியா பிஜேபி வாங்கின வாக்கு சதவீதங்கள் அப்படின்னது முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு. என்டிஏவா சேர்த்து ஒரு நாற்பத்தைந்து வாங்கியிருந்தாலும் ஐம்பத்தைந்து சதவீத இந்திய மக்கள் வந்து பாஜக வேண்டாம் அப்படின்னு தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. எதிர்கட்சிகளுடைய அணி வந்து சிதறி கிடந்ததுனால அவர்களால அந்த ஹாஃப் வே மார்க்கை தாண்ட முடியல. அதனால பாஜக முன்னூத்தி மூணு இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு இயல்பாகவே பத்து வருஷத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆன்டி இன்குமென்சி ஃபேக்டர் இப்ப இந்த சிஎஸ்டிஎஸ் அறிக்கையில வந்திருக்கிறதுல பார்த்தோம்னா நம்ம எழுபத்தி ஒன்பது சதவீத மக்களே வந்து இந்துத்துவ அடிப்படையில நாங்க வாக்கு செலுத்த மாட்டோம் அப்படிங்கிறத உறுதி அளிச்சிருக்கிறாங்க. அது போக வரலாறு காணாத அளவுக்கு விலைவாசி உயர்வு இதெல்லாம் இருக்கிறப்ப இந்த இந்த அறிக்கை வந்து தேர்தலை மாத்துறதுக்கான ஒரு விஷயமா இல்ல தேர்தலை இப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாமா?
இந்த அறிக்கை வந்து தேர்தலுடைய முடிவுகளை மாற்ற முடியாது. ஆனா அது வந்து முடிவுகள் எங்கு நோக்கி செல்ல போகிறது அப்படின்றத நமக்கு அடையாளம் காட்டுவதாக இருக்கிறது. இப்போ அந்த அடையாளம் காட்டுறதுன்னும் போது பார்க்கும்போது மக்கள் வந்து ரொம்ப நன்றாக ஆலோசித்து கொண்டிருக்கிறார்கள்ன்றது வெளிப்படையாக தெரியுது. நீங்க சொன்ன மாதிரி போன தேர்தலில் முப்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவீதம் அந்த என்டிஏ கூட்டணியில அப்போ இருந்த எல்லாரும் காணாம போயிட்டாங்க. இன்னைக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சியை அவங்கள அழிக்க பாக்குறது என்று தெரிஞ்சுதானே இன்னைக்கு அதிமுக அவங்க கூட இல்ல, அகாலிதளம் இல்ல, இப்படி பல்வேறு கட்சிகள் அவங்க கூட இருந்தவங்க வெளியே போயிட்டாங்க.
ம்.
அதனால அவங்க வந்து தனித்து தான் அவங்களுடைய வாக்குகளை பெற வேண்டியிருக்கு. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக பாமக மாதிரி சில குட்டி குட்டி கட்சிகள் சேர்ந்திருக்கலாம். ஸோ அந்த மொத்த ஓட்டு விகிதம் என்பது இயற்கையாக குறைய போகிறதுன்றது தெரியுது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, ஒரு கட்டத்துல வந்து எல்லாரும் இது ஒரு எதிர்ப்புக்கான ஒரு சரியான கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு வலுவான கூட்டணியாக உருவாக்கி உருவாகி இருக்கிறது.
இந்த கூட்டணிகள் இல்லாமலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எமர்ஜென்சிக்கு பிறகு நடந்த தேர்தலில் பார்த்தோம். அப்போ வந்து ஒரு பெரிய வந்து அணி ஸ்ட்ராங்கா உருவாகாம நிறைய பேர் ஜெயில இருந்தாங்க. ஜெயில இருந்து வந்த உடனே தேர்தல். அப்ப கூட அந்த மக்கள், பெரும்பான்மை மக்கள் என்ன முடிவெடுத்தாங்கன்னு சொன்னா, அவசர கால சட்டத்துல நிறைய நல்ல திட்டங்கள் அமல்படுத்தி இருந்தாலும் அதுல ரொம்ப தவறுகள் நடந்திருக்குது, அதனால அவங்கள மாத்தணும்னு சொல்லி மக்கள் முடிவெடுத்தார்கள். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுல நம்ம பார்த்துருக்கிறோம், இந்தியா ஒளிர்கிறது, இந்தியா ஷைனிங்னு சொன்னாங்க.
ம்.
மக்கள் அதை ஏத்துக்கல. ஸோ அதே மாதிரி இந்த கணக்கெடுப்புல இருந்து தெரிகிறது என்னன்னு சொன்னா, மக்கள் இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அத்தியாவசிய பிரச்சனைகளையும் அன்றாட பிரச்சனைகளையும் கரெக்டா ஆலோசித்து பார்க்கிறார்கள், விமர்சனத்தோட பார்க்கிறாங்க.
ம்.
அந்த முடிவுகளின் அடிப்படையில் தான் தேர்தலுடைய இறுதி தேர்தல் வெளிப்பாடு என்பது இருக்கும். மக்கள் வந்து அந்த அடிப்படையில் தான் ஓட்டு போட போறாங்க. அதனால முன்னால இவங்க சொல்லிட்டு இருந்த மாதிரி நானூறு சார்சோ சேப்பா, நானூறுக்கு மேல் முன்னூற்றி எழுபது நாங்கள் மட்டும் இப்படின்றதெல்லாம் வந்து நடக்க போறதே இல்லைன்றது இது ரொம்ப தெளிவாக தெரிகிறது. தமி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இன்னொரு சர்வே வந்திருக்குது. இதுல லயோலா காலேஜில் உள்ள முன்னாள் மாணவர்கள், உங்களுக்கு தெரியும், லயோலா காலேஜில் ஒரு டீம் ஒவ்வொரு தேர்தலின் போதும் கணக்கு இந்த ஒரு இதை நல்லா செய்துட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க எடுத்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பதும் இந்தியா கூட்டணி வெல்லும்ன்றது சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இப்போ இந்த சிஎஸ்டிஏ சர்வேயும் பார்க்கும்போது இன்னும் வேற பல சர்வேக்கள் வந்துட்டு இருக்கு. உளவுத்துறை கூட அந்த மாதிரி தான் கணக்கிட்டு இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அதனால இந்த தடவை நிச்சயமாக அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி என்பது தோல்வியடையும் என்பதுதான் தெரியுது. அதனாலதான் திசை திருப்புறதுக்காக திருப்பி திருப்பி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதுசு புதுசா சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
எப்போ முடிஞ்சு போன ஒரு கட்சி பிரச்சனை, பத்து வருஷமா அதை பற்றி பேசல, இப்ப திடீர்னு நம்ம அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஊழல்ல உச்சகட்டத்துல இருந்துகிட்டு ஊழல் ஊழல் ஊழல்னே சொல்லிட்டு இருக்காங்கன்னு அதனுடைய நோக்கம் என்ன? மக்கள் அதை கேட்டு கேட்டு சரி ஊழல் இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை போல இருக்கு, எல்லாருக்கும் தான் ஊழல் இருக்கும்னு அவங்க நினைக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
இல்லைன்னு சொன்னா ஒரு கூச்சமே இல்லாமல் தயக்கமே இல்லாமல் இத்தனை இந்த தேர்தல் பத்திரத்தை பற்றி பார்த்திருக்கிறோம், சிஏஜியினுடைய ஊழல் அறிக்கையை பற்றி பார்த்திருக்கிறோம், ரஃபேல் அறிக்கையை பற்றி பார்த்திருக்கிறோம், எப்படியெல்லாம் எம்எல்ஏ எம்பிக்களை விலைக்கு வாங்கி ஆட்சிகள் மாற்றம் நடக்குது, எப்படி வந்து இடி சிபிஐ இன்கம் டேக்ஸ் வந்து மிரட்டி மக்கள் அவங்கள கட்சியை நோக்கி கொண்டு போறதுக்கும் காசு வாங்குறதுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வளை வழிப்பறி கொள்ளையாக இந்த அரசு மாறி இருக்கிறதுன்றதை மக்கள் கண்கூடா பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் கூட இதுல நிச்சயமாக பிரதிபலிக்கும்.
ம்.
இதை பற்றி அவங்க பெரிய அளவுக்கு அந்த சர்வேல இன்னும் ஆய்வு பண்ணல. அடுத்தடுத்து வரக்கூடிய சர்வேல இருந்து அதுவும் வெளிப்படும் என்று நம்புகிறேன்.
இறுதியா ஒரு கேள்வி தோழர், காங்கிரஸ் கட்சி கொடுத்த தேர்தல் அறிக்கை, அப்புறம் இந்த CSDS நிறுவனம் நடத்தின இந்த கருத்து கணிப்பு, இரண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த CSDS நிறுவனத்தினுடைய வெளிவந்த அறிக்கையை பிரதிபலிக்கிற மாதிரி தான் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கான மக்களுடைய தேவையை புரிஞ்சுக்கிட்டு அந்த அறிக்கையை தயாரிச்ச மாதிரி தெரியுது. இப்போ ஒட்டுமொத்தமா இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையே மக்களுடைய மனதை தான் இன்னைக்கு பிரதிபலிக்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
ஓரளவுக்கு. காரணம், காங்கிரஸ் கட்சி வந்து இந்த தடவை தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் போது நிறைய பேர்கிட்ட போய் கருத்து கேட்டாங்க. இங்க சென்னையில கூட கருத்து கேட்பு கூட்டம் நடந்தது. என்னோட நான் போகல, என்னுடைய நண்பர்கள் பலரும் கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்க ஒரு இமெயில் அட்ரஸ் கொடுத்து ஒவ்வொருத்தரும் அந்த கமிட்டியில இருந்து எல்லாருடைய இமெயில் ஐடி கொடுத்து டைரக்டா அவங்களுக்கு ஆலோசனைகள் சொல்லலாம்னு சொல்லியிருந்தாங்க. அது அல்லாமல் ராகுல் வந்து அவருடைய பிரச்ச பயணத்தின் போது பல்வேறு மக்களை சந்தித்து அவங்களோட உரையாடல் நடத்தும் போது அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன இருக்கிறதுன்றதை பார்த்து தெரிந்து கொள்ள முடிந்தது. அந்த அடிப்படையில அந்த தேர்தல் அறிக்கை ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் சில விஷயங்கள் கொண்டு வந்திருக்கலாம்னு எனக்கு கருத்துக்கு இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல இந்த தேர்தல் அறிக்கை என்பது மக்களினுடைய சிந்தனைகளை புரிந்து கொண்டு, மக்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு, மக்கள் எதை விரும்புகிறார்கள் என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு உருவாக்கப்பட்ட அறிக்கையாக பார்க்கிறேன். அந்த விதத்துல அந்த அறிக்கைக்கும் இந்த சர்வேக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதுக்கு பிறகு எடுத்த சர்வேன்னும் போது மக்கள் அந்த தங்களுடைய பார்வையை வந்து திருப்புகிறார்கள் அப்படின்றத கண்கூடாக பார்க்க முடியுது. அதனால தேர்தல் அறிக்கை, தமிழ்நாட்டுல கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையும் ஒரு மிகச்சிறந்த தேர்தல் அறிக்கை. அதே மாதிரி தமிழக முதல்வர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல தெளிவா சொல்லியிருக்கிறாரு, ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள், குறிப்பாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் இதெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றப்படும்னு சொல்லியிருக்கிறாரு. பலதை நிறைவேற்றிருக்காங்க, இன்னும் நிறைவேற்றுவோம் அப்படின்றது. அப்போ ஒரு ஆட்சி மாற்றம் மத்தியில் வரும்போது அதில் திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாட்டினுடைய கட்சிகளும் ஒரு முக்கிய பங்காற்றும் போது நிச்சயமாக இந்த அறிக்கைகளில் சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் கட்டாயமாக நிறைவேற்றப்படும், நிறைவேற்றுவதற்கு வற்புறுத்தப்படுவார்கள் அப்படின்றத நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கிறோம்.
தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி, வணக்கம்.
அண்ணா, நான் மறிக்கலண்ணா.
சாயங்காலம் தொங்க விட்டுருவேன். என்ன கேக்குற நீங்க?
அண்ணா,
உனக்கு ஜிஎஸ்டி என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா?
நான் மறிக்கலையே.
நீங்க ஜிஎஸ்டி கேக்குறீங்களா? நான் வாங்க டீடைலா எடுத்துட்டா உங்களுக்கு எத்தனை கேட்டா?
ஜிஎஸ்டி உனக்கு என்ன ஜிஎஸ்டி நொட்டு
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து?
பகட்ட பேத்து போடு வேண்டாம். வண்டி குறுக்காட்டுறேன்.
என்ன ஒரே நிமிஷம்.
எப்படி நீங்க பேசலாம்?
கண்டாரோடி, நீ வண்டி குறுக்காட்டுற, என்ற வண்டி குறுக்காட்டுற, நீ யாருடி?
ஏ, என்ன நீங்க? அண்ணா, அவருக்கு போன் பண்ணுங்க. ஏய், ஏய், ஏய் நீ வெளிய வா.
என்ன எதுக்கு இது பண்ற?
என்ன பாய்
வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
ஏடி வண்டி குறுக்காட்டி வே கண்டாரோலி.
வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க? வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
எப்படி?
எடடி
ஏய் என்ன அண்ணா போன்
வீடியோ எடுக்காதீங்க. வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க? அண்ணா, அண்ணா, வாங்க.
போன கண்டாரோலி என்ன
இங்க பாருங்க, என்ன அடிக்கிறாங்க பிஜேபி காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஜிஎஸ்டிய பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க இருங்க,
இங்க பாருங்க, நீங்க முறையா பேசணும்.
நீ யாரடி வந்து என்ற வண்டி குறுக்காட்டு
நீங்க பேசுங்க. இங்க பாருங்க, இது வந்து அண்ணா நான் மறிச்சனா மறிச்சனா பொய் இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
சத்தம் போடாதீங்க. நானா அண்ணா, நீங்க வந்து நீங்க பேசுங்க, முறையா பேசுங்க. வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க இது என்ன
செலப்புடி மீச என்ன
வாங்க, நீங்க வாங்க, வாங்க பேச வாங்க.
ஐயா?
அண்ணா, ஐயா ஐயா வாங்க.
என்ன என்ன
என்னடி
ஜிஎஸ்டி பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
என்னடியா?
தூக்கி அடிச்சேன்னு வச்சுக்கோ.
இங்க பா,
ஏ என்ன வர சொல்லு.
ஏன் முப்பத்தி ஏழு பர்சன்ட் டின் காப்பி கட்டும் போது எங்க போனீங்க?
ஏன் வீட்டுக்காருக்கு தான் பொண்ணு.
இன்னும் எடுக்கிற அடி பார்க்கலாம்.
முப்பத்தி ஏழு பர்சன்ட் டின் காப்பி கட்டும்
நீ
அடி
போது எங்க போனீங்க?
கடையை பிரிச்சு வெளியே வீசிட்டு போயிருவ தெரிஞ்சுக்கோ.
இங்க இங்க பாருங்க, எல்லாம் அடிக்க வர்றாங்க.
அடிப்போ.
ஏன் அடிக்கிறீங்க?
என்ன புண்டைக்கு வந்து வண்டி குறுக்காட்டுற?
இந்த பேசுறது நாகரிகம் இல்ல.
உனக்கு என்ன நாகரிகம்? பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுற, என்னடி நாகரிகம் உனக்கு வேணும்?
பொம்பளைங்க வைக்கிற
பிரச்சார வண்டி வண்டி நான் பொம்பளையா?
பொய் பேசாதீங்க.
நீ பொம்பளையா இருந்தா பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுவியா?
நான் மறிக்கவே கிடையாது, மறிக்கவே இல்லக்கா. விஸ்பருக்கு நான் மறிக்க குமாரு, ஏ நீ குமாரு, இது நல்லா இல்ல குமாரு.
பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுறீங்கன்னா உனக்கு என்னடி நாகரிகம் இருக்குது?
இருங்க, முப்பத்தி ஏழு பர்சன்ட் டின் காப்பி கட்டும் போது எங்க போனீங்க?
ஏ இது என்ன அவ்வளவு வார்த்தை என்ன பேசுறீங்க?
நீ என்ன கடை வந்து பிரச்சார வண்டி குறுக்காட்டுற?
ஏய் போடா புண்டா வேணாம். ஏய் ஏய் இது அண்ணா, நீங்க எல்லாம் பாத்துட்டு சும்மா இருக்காதீங்க. ஏய் அந்த ஆளு பேசுறது நாகரிகம்.
பிரச்சார வண்டி வந்து பிரச்சார வண்டி என்ன முண்டைக்கு குறுக்காட்டுற?
சரிக்கா போக்கா, நீ போக்கா. அக்கா சரிக்கா, நீ போக்கா.
அவரு பேசுறது
அக்கா வாக்கா, நீ போக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா.
குமாரு, அவரு பேச இங்க பாருங்க, இது வந்து
அக்கா நான் பாத்துக்கிறேன்க்கா, நீ போக்கா.
உங்க லட்சணம் இது. ஆனா நான் அவரு பேசுறது நாகரிகமா?
நீ வந்து பிரச்சார வண்டி குறுக்காட்டுறது நாகரிகமா?
அவர் பேசுறது லட்சணமா?
அக்கா
பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுறது நாகரிகமா?
நீங்க சொல்றீங்க, நீங்க கேக்குறீங்களா?
அண்ணா நான் கேட்டேன்,
நான் பதில் சொல்றேங்க.
அக்கா, பரவாயில்ல விடுக்கா.
மறிக்கவே இல்லை. நான் வண்டிய வண்டிய நான் மறிக்கல.
சரிக்கா விடுக்கா, போய் தண்ணி குடி போ.
கேக்குறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
போ போ.
அக்கா தண்ணி எடுக்கா, தண்ணி எடு.
நீங்க என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பதில் சொல்றேன்.
அண்ணா நானும் அழகா தானே நான்
அக்கா
தீக்கா கூதி இருந்தா தீக்கால வச்சுக்கோ. இங்க வந்து பிரச்சார வண்டி குறுக்காட்டாத.
அக்கா விடுக்கா, நீ விடுக்கா போக்கா.
தம்பி பொய் பேசினா அப்புறம் எப்படிடா வருது?
சரிக்கா விடுக்கா, நீ போக்கா.
நீங்க நீங்க பெரியவங்க மாதிரி பேசுங்க.
என்ன போய் பேசுறாங்க? என்ன போய் பேசுறாங்க?
என்ன என்னடா ஏய் காஞ்சனா சீக்கிரம் கூப்பிடுங்க.
என்ன வாடி வாடி குறுக்காட்டி பார்க்கலாம்.
ஏய் தண்ணி எடுக்கா.
ஏய், நீ பொம்பளையா இருந்தா
அக்கா என்னக்கா?
ஏய் ஏய் அந்த ஆளு என்னடா அவ்வளவு பேசுறாரா?
அக்கா தண்ணி குடிக்கா, நீ பத்தி ஏக்கா.
தண்ணி குடுக்கா, நான் மோருக்கா கொஞ்சம்
தண்ணி எங்க வச்சிருக்கிற?
ஓ தண்ணி குடி.
இந்த பிள்ளைய வெளிய விடாதீங்க, வெளிய
தண்ணி குடி.
வந்து குறுக்காட்டு
விடாதீங்க.
யாரு அண்ணா அவர்
பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டு.
அக்கா ஓ சொல்றத கேளுக்கா.
பேசுறது தப்பா இல்லையாண்ணா? அவர் பேசுறது தப்பா அண்ணா? நீங்களே பாருங்கண்ணா.
அக்கா அக்கா நான் சொல்றத
ஜிஎஸ்டி
அண்ணா நான் ஒண்ணுமே நான் கேட்கலண்ணா, ஜிஎஸ்டி
கேளுக்கா, விடுக்கா, நீ போக்கா.
நீ எந்திரி மேல,
மட்டும் தான் கேட்டேன்.
ஜிஎஸ்டி அவனே ஜிஎஸ்டி போட்டான், அவனே ஜிஎஸ்டி போட்டான்.
ஜிஎஸ்டினா என்னன்னு தெரியாம பேசாதீங்க, தயவு செஞ்சு. தவறான விஷயத்துக்கு தெரியாதீங்க, கேட்க பேசாதீங்க.
நீ ஏக்கா பேசுற, விடுக்கா.
பிரச்சாரம் பண்றதுன்னா ஜிஎஸ்டி போட்டிருக்கிறான்.
கட்டிட்டு இருந்தீங்க தெரியுங்களா?
நீ வெளிய போகாதானே.
அவன் ஐம்பது பர்சன்ட் போட்டு
இருங்க
இங்க நின்னு பேசு, வெளிய போகாத.
நான் ஒண்ணுமே கேட்கல தம்பி.
அக்கா, நீ விடுக்கான்ற, நீ ஏக்கா பிரச்சனை பெருசாக்கிட்டே இருக்கிற?
வெளிய போகாத.
கடுகுக்கு கூட ஜிஎஸ்டி அதை தாண்டா கேட்டேன்.
சரி விடுக்கா, நீ ஏக்கா அதை கேக்குற?
நான்
வெளிய போகாத.
நீ அதை கேக்குறது தப்புக்கா.
இங்க நின்னு பேசு.
நான் வந்து பிரச்சனையே பண்ணல. நான் சத்தியமா பிரச்சனையே பண்ணல. நான் என்ன கேட்டேன்னா ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிய பத்தி விஸ்பருக்கு ஏன் இத்தனை சதவீதம் வச்சிருக்கிறீங்க, கடுகுக்கு ஏன்னு தான் கேட்டேன். அதுக்கு பிஜேபியில உள்ளவங்களா என்னை அடிக்க வராங்க.